Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வந்து வியாழக்கிழமைங்க. தை கிருத்திகையோடு சேர்ந்த வியாழக்கிழமை. நான் எப்படி பூஜை பண்ணேன், அன்றைக்கி நாள் எனக்கு எப்படி போச்சு அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. ஒவ்வொரு பூஜையும் முடிஞ்சதுக்கப்புறமே எனக்கு ஏதாவது ஒரு விஷயம் நடக்குது. கூடுமான வரைக்கும் வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை அந்த மாதிரி இன்றைக்கி என்ன எனக்கு பூஜையில் நடந்தது அப்படின்றதையும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வியாழக்கிழமை காலையில் மணி வந்து ஒரு 4 மணிக்கு எனக்கு நாள் ஸ்டார்ட் ஆச்சுங்க. 4 மணிக்கு எந்திரிச்சு வரும்போதே வாசலில் வந்து பசுமாடு பத்துட்டு இருந்ததுங்க. நான் வந்து கேட்டை திறந்தோடனே எழுந்துக்குச்சு. எழுந்து ஏதாவது கேட்குற மாதிரி கேட்டது. காலையில் எனக்கு கொடுக்குறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க. நேற்று வந்து முள்ளங்கி வாங்கி வச்சுருந்தேன். அந்த முள்ளங்கியை ஒன்று எடுத்துகிட்டு வந்து கொடுத்தேன். சாப்பிட்டுட்டு அங்கேயே நின்று பார்த்துட்டு இருந்ததுங்க. போ போ அப்படின்னு சொன்னால் போகவே இல்லைங்க. சரி அது ஒரு பக்கம் இருக்கட்டும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வாசல் தெளிக்கிறதுக்காக ஒரு சின்ன டிப்ஸும் சொல்கிறேன் பாருங்கள். பேசிக்காக நான் ஒரு சோம்பேறிங்க. இப்போ தினமுமே வந்து வாசல் தெளிக்கிற தண்ணியில் நம்ம கொஞ்சம் மஞ்சளை சேர்த்துக்கணும். மற்ற நாளை சேர்த்துக்கிறோமோ இல்லையோ, விசேஷமான நாட்களில் சேர்த்துக்கணுங்க. நம்ம கோலமாவு வைக்கிற இடத்துலையே கொஞ்சம் கஸ்தூரி மஞ்சள் ஒரு சின்ன ஒரு பாக்ஸில் போட்டு நம்ம வச்சுக்கணும் அப்படின்னா தண்ணி தெளிக்கும் போதே நம்ம அந்த ஒரு பிஞ்சு அளவுக்கு அந்த மஞ்சள் தூளை வந்து தண்ணியில் தெளிச்சிக்கலாம். தண்ணியில் போட்டு நம்ம வாசல் தெளிக்கலாங்க. ஒவ்வொரு நாள் நான் சோம்பேறித்தனம் பட்டு உள்ளே போய் எடுத்துகிட்டு வரத்துக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனம் பட்டு வெறும் தண்ணியை கூட தெளிச்சிருவேங்க. இப்போ இந்த டிப்ஸை தான் ஃபாலோ பண்ணுறேன். உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். விருப்பம் இருக்கிறவங்க இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வாசல் தெளித்து ஒரு கோலம் போட்டுட்டேங்க. போட்டுட்டு அதுக்கப்புறமா பூஜை அறையில் போயிட்டு இன்றைக்கி வந்து தை கிருத்திகை அன்றைக்கி ஃபுல்லாகவே ஃபாஸ்டிங் தாங்க. நான் காலையில் எல்லா வேலையுமே பொதுவாக வியாழக்கிழமை அன்றைக்கி தான் எல்லா வேலையுமே செய்வேன். வீடு மாப் போடுறது, பூஜை பாத்திரம்லாம் தேய்க்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வியாழக்கிழமை தான் செய்வேன். அந்த வேலை தான் செஞ்சுட்டு இருந்தேங்க. மாதத்துக்கு ஒரு தரம் பூஜை அறை வந்து டீப் க்ளீனிங் பண்ணிடுவேன். அப்போது எடுத்து ஃபோட்டோ எல்லாமே தொடச்சிடுவேன். இப்போ விசேஷமான நாட்கள் கிருத்திகை அப்படின்னா முருகர் ஃபோட்டோவை எடுத்து தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வைப்பேன். வெள்ளிக்கிழமை அப்படின்னா மகாலட்சுமி தாயார் ஃபோட்டோ எடுத்து தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வைப்பேன். எல்லா ஃபோட்டோஸுக்கும் மாதத்துக்கு ஒரு தரம் செஞ்சிருவேங்க. இப்போ வந்து விளக்கு, பஞ்ச பாத்திரம், தட்டு, இந்த மாதிரி முக்கியமான பூஜை பாத்திரங்களை மட்டும்தான் எடுத்து க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கேங்க. அழகாக எல்லாமே மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு வீடெல்லாம் மாப் போட்டுட்டேங்க. மாப் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து விளக்கு பூஜை பாத்திரம்லாம் தேய்க்கிறேங்க. நமக்கு வந்து பூஜை பாத்திரம்லாம் தேய்ச்சி விளக்கு ஏற்றும் போது தான் அந்த ஒரு ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரும். ஒரு சிலர் வந்து நான் 15 நாளைக்கு ஒரு தரம் தான் செய்கிறேன், மாதத்துக்கு ஒரு தரம் தான் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னவோ தெரியலங்க, வியாழக்கிழமை ஆனால் நம்ம வீடை மாப் போடுறது, பூஜை பாத்திரம் தேய்க்கிறது அப்படியே நமக்கு அது ரொட்டீனாக ஊறி போச்சு, அதை மாற்ற முடியலைங்க.
அந்த வகையில் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நிலவாசலில் மஞ்சள் குங்குமம் வைக்கணும். பொதுவாக நிலவாசலெல்லாம் ஒரு சிலர் ரொம்ப அழகாக டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சுருப்பாங்க. நான் ரொம்ப சிம்பிளாக தாங்க பண்ணுவேன். வியாழக்கிழமை வியாழக்கிழமை நான் வந்து நிலவாசலுக்கு வந்து வீடு என்றைக்கு மாப் போடுறேனோ அன்றைக்கி வந்து நிலவாசலையும் தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுருவேங்க. இப்போ வராகி அன்னைக்கு வந்து வாரத்துக்கு ஒரு தடவை அவங்களே வந்து க்ளீன் பண்ணிடுவேன். நான் வந்து பஞ்சமி அன்னைக்கு செய்யும்போது கொஞ்சம் பானகமெல்லாம் கொடுத்தேன்னா அது வந்து கொஞ்சம் நல்லா சிந்தி ஒரு மாதிரி பிசு பிசுன்னு ஆயிடுச்சுங்களா. அதனால் இன்றைக்கி வந்து அவங்களையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டேங்க. இப்போ வந்து வாசலுக்கு மஞ்சள் குங்குமம், அந்த மஞ்சளில் வந்து கொஞ்சம் ஜவ்வாது பவுடரும் கொஞ்சம் பச்சை கற்பூரமும் பன்னீரும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. நான் இப்படி தான் செய்வேன். ஒரு சிலர் வந்து ரொம்ப அழகாக டெக்கரேஷன் பண்ணுறாங்க. எனக்கு வந்து ஒரு சிலர் சொன்னாங்க, இந்த மாதிரி நிலவாசலில் மஞ்சள் வந்து வைக்கக்கூடாது, நம்ம மஞ்சளை தாண்டி போகக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நம்ம வச்சுக்கலாம். நம்ம வாசல் வந்து நல்லா மஞ்சள்லாம் பூசி குங்குமம்லாம் வச்சு பார்த்து பாருங்க, ரொம்ப அழகாக இருக்குங்க. நான் இப்படி தான் செய்வேன். இது கரெக்டாக அப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள். நான் தொடர்ந்து இப்படி தாங்க செஞ்சுட்டு வரேன். நான் இதுக்கு முன்னாடி அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கும்போது அவர் வந்து வாசலில் இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. ஸோ என்ன பண்ணுவேன், ஒரே ஒரு பொட்டு இந்த சைடு ஒன்று அந்த சைடு ஒன்று தான் வச்சுருவேன். ஆனால் இது வந்து நம்ம வீடு, நம்ம எப்படியெல்லாம் நினைக்கிறோமோ அப்படியெல்லாம் செஞ்சுக்கலாங்க. இப்போ வந்து அழகாக மஞ்சள் வச்சுட்டு பொட்டெல்லாம் நிறையெல்லாம் வைக்க மாட்டேங்க. இந்த சைடு 3 அந்த சைடு 3 வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பட்டை போட்டு அதுக்கு ஒரு குங்குமம் வைப்பேன். இப்படி தான் நான் ரெகுலராக செஞ்சிட்ருக்குறேங்க. ஒரு சில வாசல்லாம் கொஞ்சம் பெருசாக இருக்கும், 3 பொட்டு வைக்கிற மாதிரி இருக்கும். எனக்கு வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது, அதனால் இந்த மாதிரி செஞ்சுக்கிறேன். அரிசி மாவில் வந்து அழகாக அம்மன் பாதம்லாம் போட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் தாமரை பூ போட்டு வச்சுருக்குறேங்க. இது எவ்வளோ நேரத்துக்கு இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியல. என் வீட்டு பசங்க வந்து வேணும்னே அதை வந்து அதை பார்க்கவே மாட்டாங்க. ஒவ்வொரு தடவை சொல்லிகிட்டே இருப்பேன், வாசலில் வந்து இது பண்ணாதீங்க, மெரிக்க மாட்டாங்க, அந்த கோலத்தெல்லாம் கலைச்சி விட்டுடுவாங்க. ஸோ சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, அட்லீஸ்ட் 2 நாளைக்காவது அது அப்படியே இருக்கட்டும்னு சொல்லிட்டு மெரிக்காம தான் இருந்தாங்க. எவ்வளோ நேரம் இருக்குன்னு எனக்கு தெரியலங்க. அதுக்கப்புறமா சாயந்தரமாக வந்து இந்த வழிபாடு. பொதுவாக கிருத்திகை அப்படின்றது நம்ம என்னதான் ஃபாஸ்டிங் இருந்து காலையிலேருந்து நம்ம விரதத்தை ஆரம்பித்தாலும் மாலை நேரத்தில் வழிபாடு செய்கிறது ரொம்ப விசேஷம். இன்றைக்கி வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படின்னா குபேர டைம் 5 to 8 அந்த டைமில் நம்ம வழிபாடு செய்யும்போது முருகப்பெருமானையும் வழிபாடு செஞ்சுக்கலாம், குபேரரையும் வழிபாடு செஞ்சுக்கலாம், மகாலட்சுமி தாயாரையும் வழிபாடு செஞ்சுக்கலாம். எல்லா தெய்வங்களையும் வழிபாடு செஞ்சுக்கிற நேரம் பொதுவாகவே 5 to 8 தாங்க. இது வந்து நித்திய பிரதோஷ வேலை அப்படின்னு சொல்லுவாங்க. பிரதோஷ வேலை 4:30 to 6, நித்திய பிரதோஷம் அப்படின்றது 5 to 8. இந்த டைமில், அதாவது சூரிய அஸ்தமனம் ஆவறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் தீபம் எரிஞ்சிடணும். அதே போல் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாராலையும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தீபம் ஏற்ற முடியாதுங்க. ஆனால் மாலை நேரத்தில் எல்லாருமே செய்யலாம். இப்போ வந்து மாலை நான் ஒரு 5 மணி போல் இந்த விஷயம்லாம் நான் ஆரம்பிச்சிருக்கிறேங்க. இப்போ வந்து முருகரோட ஃபோட்டோ நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அவருக்கு வந்து செவ்வரளி பூ கிடச்சிது. செவ்வரளி பூனால ஃபோட்டோக்கு அலங்காரம் பண்ணிக்கிறேன். அவருக்கு வந்து சிவப்புன்றது ரொம்பவே பிடிக்கும். அந்தந்த சீசனில் என்ன பூ கிடைக்குதோ அதை வச்சுக்கலாங்க. இதுதான் வைக்கணும் அப்படின்ற எந்த கட்டாயமும் கிடையாதுங்க. இந்த பட்டு துணி வந்து பர்டிகுலராக நான் பூஜை பர்பஸ்க்காக தான் வாங்கினேன். இதோட விலை வந்து 17 ரூபான்னு நினைக்கிறேங்க. இப்போ முருகரோட சிலை, முருகரோட வேலு இதெல்லாம் எடுத்து வச்சு அலங்காரம் பண்ணிக்கிறேங்க. இதெல்லாம் செய்யும்போது மனசுக்கு ஒரு திருப்தி வரும் பார்த்துங்களா. யாருக்கெல்லாம் அந்த பழக்கம் இருக்குன்னு சொல்லுங்கள். நான் பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பேங்க. என் கண்ணே பட்டுற மாதிரி என்னோடய பூஜை அறையை, அதில் இருக்கிற சுவாமி சிலைகளை இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு சாதாரணமான நாளில் பார்க்குறத விட இந்த மாதிரி விசேஷமான நாட்களில் அவங்கள பார்க்கும்போது அவ்வளோ அழகாக தெரிவாங்கங்க. இது எனக்கு மட்டும் தான் தோணுதா? நிறைய வீடியோஸில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இந்த மாதிரி பஞ்சமி அன்னைக்கு வராகி அன்னையை பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருப்பாங்க. வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி தாயாரை பார்க்கும்போது மற்ற நாளில் இருக்கிறத விட ரொம்ப எனக்கு அந்த மாதிரி நானே இமேஜின் பண்ணிக்கிறேன்னா எனக்கு தெரியல. நீங்கள் எப்படி அதை யோசனை பண்ணுவீங்க? நீங்கள் பூஜை பண்ணும்போது இப்படியெல்லாம் நினைப்பீங்களா அப்படின்னாவது சொல்லுங்கள். நான் அப்படி தாங்க நினைக்கிறேன். இப்போ வந்து ஷட்கோண கோலம், இதுவும் அரிசி மாவில் தாங்க போட்டிருக்கிறேன். இந்த டைல்ஸே நான் வந்து இந்த ஷட்கோண தீபம் ஏற்றுறதுக்காக தான் எடுத்து வச்சுருக்கிறேன். நான் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கும்போதே எடுத்து வச்சு அங்கேருந்தே பண்ணிகிட்டு இருந்தது தாங்க. அதை அப்படியே கொண்டு வந்து இங்கே வச்சுருக்கிறேன். ஒரு சிலர் வந்து மணப்பலகை, இதுக்காகவே மணப்பலகை மாதிரி வச்சுருக்கிறாங்க. இப்போ விற்கவும் விற்கிறாங்கங்க. இந்த மாதிரி ஷட்கோண கோலம் போட்டு அழகாக சரவண பவா அப்படின்னு எழுதி விற்கவும் விற்கிறாங்க. நான் இதுக்காகவே யூஸ் பண்ணிக்கிறேங்க. சரவண பவா அப்படின்னு எழுதிட்டு நடுவில் ஓம், நடுவில் வந்து வேல் வைக்கலான்னு பார்த்தா அது வந்து என்ன ஆகும் அப்படின்னா, நடுவில் வேல் வைக்கும்போது சுற்றி தீபம் ஏற்றும் போது அது ஹீட் ஆகுங்க. நாமளே வந்து சுவாமியை ஹீட் பண்ணுற மாதிரியான ஒரு ஃபீல் எனக்கு தோணும். அதனால் நடுவில் எதுவும் வைக்காமல் அழகாக ஓம்னு எழுதிட்டு பூ வச்சுட்டு 6 தீபம், 6 தீபம் நல்லெண்ணெய் தீபம். என்கிட்ட இருக்கிறது ஒரிஜினல் செக்கு நல்லெண்ணெய்ங்க. அதனால் நான் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிக்கிறேன். நெய் தீபமும் ஏற்றிக்கலாம். வசதி இருக்கிறவங்க நெய் தீபம் ஏற்றிக்கலாம். இப்போ வந்து தைப்பூசம் 48 நாள் விரதம் இருக்கிறவங்க இருந்துகிட்ருப்பாங்க. 21 நாள் விரதம் ஆரம்பிச்சிருப்பாங்க. 9 நாள் விரதம், 6 நாள் விரதம், இப்படி முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்கிறவங்க ஆரம்பிச்சிருப்பாங்க. ஒரு வேளை எனக்கு 48 நாள் இருக்க முடியல அப்படின்றவங்க 6 நாள் விரதம் இருக்கலாங்க. 6 நாள் விரதம் எப்படி இருக்கலாம் அப்படின்னா, 6 நாளுமே முருகப்பெருமானுக்கு இப்போ காலையில் நீங்கள் 6 தீபம் ஏற்றுறீங்க அப்படின்னா இந்த தைப்பூசம் வரைக்குமே 6 நாள் 6 தீபம் தொடர்ந்து ஏற்றிக்கிட்டே வரும்போது இந்த 48 நாள் விரதம் இருந்தால் என்ன பலன் கிடைக்குமோ அதே பலன் கிடைக்கும் அப்படின்னு எனக்கு சமீபத்தில் ஐயர் சொன்னாருங்க. முருகர் கோவில் ஐயர் சொன்னார். நீ 48 நாள் இருக்க முடியலையா இப்படி செய், அது கூட முடியலையா தைப்பூசம் அன்னைக்காவது காலையில் ஒரு 6 தீபம், மதியத்தில் ஒரு 6 தீபம், சாயந்தரத்தில் ஒரு 6 தீபம் ஏற்று. இப்படி ஒரு நாள் நீங்கள் 3 வேளையும் 6 6 தீபம் ஏற்றுனா கூட முருகப்பெருமானோட பரிபூரணமான அருள் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
இப்போ வந்து பெண்களுக்கு வந்து இந்த 48 நாள் விரதம் தொடர்ந்து இருக்க முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க, நீங்கள் வந்து கிருத்திகை அன்னையிலேருந்து ஆரம்பித்து 6 நாள் தைப்பூசம் வரைக்குமே வந்து 6 6 தீபம், அது வந்து காலையில் ஒரு தரம் இல்லாட்டி சாயந்தரம் ஒரு தரம் இந்த மாதிரி ஏற்றிக்கலாம். ஒரே நாள் விரதம் இருக்கிறவங்க அப்படின்றவங்க 3 வேளையும் 6 6 தீபம் ஏற்றுனா விசேஷம் சொன்னாங்க. உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை நீங்கள் வந்து முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க தைப்பூசம் அன்னைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஒரு 6 தீபம் முருகப்பெருமானுக்கு கண்டிப்பாக அன்னைக்கு வந்து நெய் தீபமாக தான் ஏற்றணும் அதையும் சொன்னாருங்க. விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் செய்யலாங்க. இப்போ எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. குபேர வழிபாடு செய்யறதுக்கும் ரெடி பண்ணி வச்சுட்டு நிலவாசலில் வந்து இப்போ தீபம் ஏற்றிக்கிறேங்க. 2 சைடும் தீபம் ஏற்றிட்டு முதல்ல நிலவாசல் தேவதா வசி வசி குலதெய்வமே வசி வசி அப்படின்னு ஒரு 5 தரம் 5 தரம் சொல்லிட்டு அதுக்கப்புறமா பூஜை அறையில் போயிட்டு எல்லா தீபமும் ஏற்றிக்கிட்டு இது ரெகுலராக செய்கிற வழிபாடு தாங்க. தெய்வ வழிபாடு அப்படின்றது ரொம்பவுமே சிறப்புக்குரிய வழிபாடு. இந்த தெய்வ வழிபாட்டிலேயே பல வகைகள் இருக்குங்க. விரதம் இருந்து வழிபாடு செய்கிறது, விரதம் இல்லாமல் வழிபாடு செய்கிறது, தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது, அமைதியாக இருந்து, அதாவது தீபமும் ஏற்ற முடியாமல் அதை பூஜையும் பண்ண முடியாமல் அமைதியாக மனசுக்குள்ளே இருந்து வழிபாடு செய்கிறது, கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்கிறது, இன்னும் சிலர் வந்து அந்த தெய்வத்திற்குரிய பாடல்களை பாடி வழிபாடு செய்கிறது அப்படின்னு நிறைய வந்து வழிபாட்டு வகைகளாக நிறைய இருக்குங்க. நமக்கு தெரிஞ்ச முறையில் நமக்கு என்ன பாட்டு தெரியுமோ, என்ன ஸ்லோகம் தெரியுமோ அந்த ஸ்லோகத்தை சொல்லி ஒரு தெய்வத்தை வழிபாடு செஞ்சாலும் அந்த தெய்வத்தோட அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால தான் எந்த ஒரு அடியார்களாக இருந்தாலும் அவங்க வணங்கக்கூடிய தெய்வத்தை நினச்சி அவங்களுக்குரிய பாடல்களை பாடி வழிபாடு செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி புராணங்கள் மூலம் நம்மளால் சொல்ல முடியுங்க. அந்த வகையில் தை கிருத்திகை அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குங்க. என்னென்ன பாடல்கள் தெரியுமோ அந்த பாடல்கள் சொல்லி வழிபாடு செஞ்சுக்கலாங்க. இப்போ வந்து பூஜை அறையில் எல்லா தீபமும் நிலவாசல ஏற்றிட்டு பூஜை அறையில் இருக்கிற எல்லா தீபமும் ஏற்றிட்டு அதே போல் இந்த 6 தீபமும் ஏற்றிக்கிறேங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான வேண்டுதல்கள் இருக்கும், ஆசை இருக்கும், விருப்பம் இருக்கும். அதை நிறைவேறுமா நிறைவேறாதா அப்படின்றது அவங்களுக்கே தெரியாதுங்க. இருந்தாலும் கடவுள்கிட்ட அந்த கோரிக்கையை நிறைவேறணும் அப்படின்னு தான் நம்ம வழிபாடு செய்வோம். விரதம் இருந்து தீபம் ஏற்றி வச்சுட்டு அபிஷேகம் செஞ்சு அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செய்கிறதோட அந்த தெய்வத்திற்குரிய ஸ்லோகத்தை நமக்கு தெரிஞ்ச அளவில் நம்ம சொல்லி வழிபாடு செய்யும்போது அந்த ஸ்லோகத்தோட பலனால் அந்த தெய்வத்தோட அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. அதன் மூலம் நாம் வைக்கிற வேண்டுதலும் நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. பொதுவாகவே விசேஷம் மிகுந்த நாட்களில் கோவிலில் வந்து நிறைய பாடல்கள் பாடுறதை நம்ம கேட்டிருக்கிறோம். இறைவன் வந்து இசை ரூபத்தில் நம்ம கிட்ட நெருங்கி வருவார் அப்படின்றதுனால தான் அப்படி பாடல்களை வந்து பாட, அதாவது ஒலிக்க செய்கிறாங்க. அதே போல் தேவாரம், திருவாசகம், கவசம், அகவல், சுப்ரபாரதம், அஷ்டகம், அஷ்டோத்திரம் இப்படின்னு பலவிதமான இறைவனை வழிபாடு செய்வதற்குரிய பாடல்களை நாம் கேட்டிருக்கிறோம். இப்படி நாம் பாடல்களை கேட்பதன் மூலமும் அதை உச்சரிப்பதன் மூலமும் நேரடியாக இறைவன் அடி சேர்வதற்குரிய வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க.
எந்த ஒரு வீட்டில் தெய்வீக பாடல்கள் ஒலிச்சிட்டு இருக்குதோ அந்த வீட்டில் நேர்மறை ஆற்றல்கள் நிறைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அந்த பாடல்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையுமே தெய்வத்தோட அருளை நமக்கு பெற செய்யுங்க. அந்த வகையில் முருகப்பெருமானுக்கு உகந்த பாடல்கள் நிறைய இருக்குங்க. கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், சண்முக கவசம், வேல்மாறல், திருப்புகழ் அப்படின்னு சொல்லிக்கிட்டே போலாங்க. இது எல்லாத்தையுமே முருகப்பெருமானுக்குரிய தை கிருத்திகை அன்னைக்கு நம்ம பாராயணம் செய்யலாம். அதோட முருகப்பெருமானோட மந்திரமான ஓம் சரவணபவ அப்படின்ற மந்திரத்தையும் மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே இருக்கலாங்க. இதோட மாலை நேரத்தில் முருகப்பெருமானுக்கு பூஜை செய்து வழிபாடு செய்யணும் இல்லைங்களா? அந்த நேரத்தில் இந்த ஒரு பாடலை பாடும்போது நம்ம என்ன கேட்டாலும் அது அப்படியே கிடக்குங்க. அகத்திய மகாமுனிவர் அருளிய மகா மந்திரம், முருகப்பெருமானோட அருளை நமக்கு பரிபூரணமாக பெற்றுத்தரும் மந்திரம். ஓம் முருகா, குருமுருகா, அருள்முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, சடாட்சரனே, என் நாவிலும் மனதிலும் நின்று காக்க ஓம் ஹைம் ரீம் வேல் காக்க சுவாகா. இந்த மந்திரத்தை தினமுமே சொல்லலாங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான மந்திரங்க. நீங்கள் சொல்லி பாருங்க, வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயத்தை நீங்கள் பார்ப்பீங்க. இதை தொடர்ந்து நான் சொல்கிறேன். ஏதாவது ஒரு வெளியே போகிறோம், ஒரு நல்ல விஷயத்துக்காக போகிறோம், இல்லை வெளியவே போகிறோம், நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த மந்திரத்தை சொல்லிட்டு போகலாங்க. வேல் வந்து நம்மை காக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா முருகப்பெருமான் வர்றதுக்கு முன்னாடி அந்த வேல் வந்து நம்மளை காக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. முருகப்பெருமானோட ஆசீர்வாதம் இருந்தால் கண்டிப்பாக சொல்கிறேங்க, நீங்கள் எங்கேயாவது வெளியே போகிறீங்கன்னா யாமிருக்க பயமேன் அப்படி இருக்கும். அதுக்கப்புறம் வேல் இருக்கும். இந்த மாதிரி ஏதாவது நமக்கு கண்ணில் தென்படுங்க. யாரெல்லாம் இதை ஃபீல் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து அர்ச்சனை பண்ணிக்கிறேங்க. இன்னைக்கு குபேரர் அப்படின்றதுனால காயினில் அர்ச்சனை பண்ணிக்கிறது. குபேரரோட காயத்ரி மந்திரம், மகாலட்சுமி தாயாரோட காயத்ரி மந்திரம், முருகரோட காயத்ரி மந்திரம், இப்படி நமக்கு என்னென்ன தெரியுமோ சிலதெல்லாம் நம்ம ரெகுலராக மனப்பாடமாக சொல்லுவோம் பார்த்தீங்களா? அந்த மந்திரங்களெல்லாம் சொல்லி வாய் விட்டு சொல்லி நம்ம அர்ச்சனை பண்ணிக்கணும். இந்த காசோட சத்தம் குபேரருக்கு ரொம்ப பிடிக்குங்க. மந்திரம் சொல்ல தெரியலனா கூட ஓம் குபேராய போற்றி, ஓம் லக்ஷ்மியை போற்றி, ஓம் மகாலட்சுமியை போற்றி, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக அப்படின்னு நமக்கு என்னென்ன மந்திரம் தெரியுமோ அதை சொல்லி காசுனால அர்ச்சனை பண்ணிக்கலாம். அதோட இன்றைக்கி தான் பச்சை கற்பூரம் வாங்கிட்டு வந்தாங்க. பச்சை கற்பூரம் ஏற்றுறது ரொம்ப விசேஷங்க வீட்டில். அதுவும் வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, இந்த குபேர காலத்தில் அந்த பச்சை கற்பூரத்தோட வாசம் நம்ம வீடு ஃபுல்லாக வரணுங்க. முதல்ல நிலவாசலில் காமிச்சிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்து நம்ம வந்து எப்போவுமே கிரகலட்சுமி ஃபோட்டோ மேலே வச்சுருப்போம். அப்படி வைக்கலைன்னா கூட பரவாயில்லைங்க, அந்த நிலவாசலுக்கு காமிச்சிட்டு நிலவாசல் தெய்வத்தா வசி வசி குலதெய்வமே வசி வசி அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து பர்டிகுலராக எல்லா ரூம்லேயும் இந்த கற்பூரத்தோட வாசத்தை நம்ம காட்டணும். அதோட மணி அடிக்கணுங்க. இந்த மணி அடிக்கிறதுலையும் ஒரு தாத்பரியம் இருக்குங்க. நம்ம வீட்டில் இருக்கிற அந்த துர்சக்தியெல்லாம் இந்த மணியோட சத்தம் கேட்டு வெளியே போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் கண்டிப்பாக மணி அடித்து கும்பிடணும். நம்ம சாமிக்கு காது கேட்கணுன்றதுக்காக மணி அடிக்கிறது இல்லைங்க. நம்ம வீட்டில் இருக்கிற அந்த துர்சக்திகளெல்லாம் வெளியே போகணும் அப்படின்றதுக்காக தான் அந்த மணி அடித்து நம்ம சாமி கும்பிட்றது. குறிப்பாக கதவோட இடுக்கு, கதவு சந்து, பீரோ சந்து, இந்த மாதிரி சந்து பகுதிகளில் நம்ம வந்து அந்த கற்பூரத்தோட ஒளியை காட்டணும், மணி அடித்து சாமி கும்பிடணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆன்மீகம் அப்படின்றது ரொம்ப பெரிய கடலுங்க. அதில் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சது அப்படின்னு பார்த்தா கடுகை விட ஒரு துளி அளவு தான் நமக்கு தெரியும். தெரியாத விஷயங்கள் நிறைய இருக்குங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. நான் பூஜை பண்ணி முடிச்சுட்டு கற்பூர ஆரத்தி காமிச்ச உடனே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு அக்கா வந்து அவங்க பொண்ணுக்கு கல்யாணம்னு சொல்லிட்டு பத்திரிக்கை கொடுத்துட்டு போனாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. நிறைய விஷயம் அந்த அக்கா கிட்ட இருந்து தான் நான் கற்றுக்கிட்டேன். அவங்கள வீடியோலாம் நம்மளால் எடுக்க முடியாதுங்க. பத்திரிக்கை ஸ்வீட்டோடு வந்து கொடுத்தது. அதாவது நம்ம பூஜை பண்ணி முடிச்ச உடனே மகாலட்சுமி தாயார் மாதிரி யாராவது, அதுவும் தம்பதி சமேதரராக வந்தது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இப்போ சமீபமாக நான் பூஜை பண்ணி முடிஞ்சதும் ஏதாவது ஒரு விஷயம் நடக்குதுங்க, நமக்கு மனசுக்கு சந்தோஷப்படுற மாதிரி விஷயங்கள் நடக்குது அப்படின்றது எனக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பை கொடுக்குதுங்க. அது மட்டும் இல்லைங்க, வீட்டுக்கு அரிசி ஆர்டர் போட்டிருந்தேன். அரிசி வந்து எப்பவுமே காலி ஆகிற வரையும் நம்ம வச்சிருக்க கூடாது. கொஞ்சம் அரிசி இருக்கும்போதே ஆர்டர் போடணும். அந்த வகையில் பிக் பாஸ்கெட்டில் ஆர்டர் போட்டிருந்தேன். அதுவும் வந்து பூஜை பண்ணி முடிச்சதுமே வந்தது அப்படின்றது ஒரு பாசிட்டிவ் வைப்பு கொடுத்ததுங்க. இன்னைக்கு நல்லபடியாக பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சிட்டேங்க. என்னோட எக்ஸ்பீரியன்ஸை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் friends. Take care and bye.